Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பரமனை இந்த ரிஷி பிளான் பண்ணி கொண்டு போய் லாக்கப்பில் அடைச்சிட்டாப்ல. பரம மேலே எந்த தப்பும் இருக்காது அப்படின்னு இளமதி முடிவு பண்ணிடுறாங்க. அதனால யாருக்கும் தெரியாமல் நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போய் பரமங்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. ஆனால் பரமன் வந்து ஒன்றும் இல்லை, நாங்கள் சும்மா பெட்டு கட்டினோம், அதில் அடிதடி ஆயிடுச்சு அப்படின்னு பொய் சொல்கிறாப்புல. இதை இளமதி நம்பவே இல்லை. நீ என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மையை சொன்னாதான் நான் இங்கேருந்து ஏந்திரிச்சு போவேன் அப்படின்னு அங்கேயே உக்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பரம எல்லாத்தையும் சொல்லிடுறாப்புல. இளமதிக்கு புரிஞ்சிடுச்சு. நேராக கல்யாண மண்டபத்துக்கு போன உடனே ரிஷியை கூப்பிட்டு, பரம இப்போ இங்கே ரிலீஸ் ஆகி வெளியில் வரணும், அப்படி இல்லைன்னா நான் நேராக போய் எங்கள் அப்பா அம்மா கிட்ட எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுவேன் அப்படின்னு ஒரே போடா போட்டுடுறாங்க. இதை கேட்ட உடனே ரிஷிக்கு பயங்கர ஷாக் ஆகுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? கண்டிப்பாக பரமனை ரிலீஸ் பண்ண தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் பரம நம்ம ரிஷியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க இல்லையா, இதுக்கு இளமதி என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறதான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.